அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு மாலை நேர டிஃபனை பற்றி தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு. இது பச்சரிசியோ இல்லது புழுங்கலரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ கடையில் வாங்கின மாவில் தான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லியை பொடியாக நறுக்கியிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியும் அதே மாதிரி பொடியாக நறுக்கியிருக்கேன். காரத்துக்கு ஒரு சின்ன பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பொதுவாக கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம சமையலில் பயன்படுத்தும் போது அதை எல்லாருமே ஒதுக்கி வச்சுட்டு தான் சாப்பிட்றோம். இந்த மாதிரி இந்த போண்டாவில் நம்ம பொடியாக நறுக்கி சேர்க்குறதால இதை ஒதுக்கி வைக்க மாட்டாங்க. சுவையும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு தேவையான சத்துக்களும் நமக்கு எளிதாக கிடைக்கும். இப்போ அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டு அது காயறதுக்குள்ளவே நம்ம இந்த கலவையை தயார் பண்ணிக்கலாம். முதல்ல மாவு கலவையோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துக்கணும். ஒரு சிட்டிகை பெருங்காயத்தை கூட சேர்த்துக்கலாம் சுவைக்கு. அது கடலை மாவு சேர்க்கறதுக்காக ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லது. இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க எல்லா பொருட்களையுமே ஒன்றா சேர்த்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கணும். உப்பை மறுபடியும் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு சரியான அளவில் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இதை தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சிக்கணும். நான் இப்போ காட்டியிருக்கிற பதத்தில் நம்ம உருட்டி போடுற அளவுக்கு இருந்ததுன்னா போதும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் போண்டா கெட்டியாக இருக்கும். அதனால் இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதை நம்ம உருட்டி போட்டு போண்டாவாக எடுக்க போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு செக் பண்ணிக்கிறோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ பாருங்கள், சின்ன சின்னதாக இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கணும். நம்ம கையாலே எடுத்து போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு கையில் எடுக்கிறதுக்கு சரியாக வராதுனாக்கா ஸ்பூனில் கூட எடுத்து நம்ம போட்டுக்க முடியும். ஓரளவு தீயை கட்டுப்படுத்தி மிதமான தீயில் வேக வைக்கணும். அப்போ தான் உள்புறம் நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் நமக்கு போண்டா கிடைக்கும். தீ அதிகமாக வைக்கும் பொழுது மேலே பார்த்திங்கன்னா கலர் டார்க் ப்ரௌனாக ஆகிடும் கருகுனாப்பில். உள்ளே சமயத்தில் மாவு வேகாமல் இருக்கும். அதனால் இதை அப்பப்போ திருப்பி விட்டு மிதமான தீயில் வேக வச்சு எடுக்கணும். சலசலப்பு முழுசாக அடங்கி இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்பொழுது நம்ம வெந்துடுச்சு, சரியான பதத்துக்கு வெந்திருக்குன்னு அர்த்தம். இந்த சமயத்தில் நம்ம அது எண்ணெயை முழுசாக வடிகட்டி அரிச்சு எடுத்துக்கணும். அவ்வளவுதாங்க. மாலை நேரத்தில் டீ காஃபியோடு சாப்பிட்றதுக்கு உடனடியாக தயார் பண்ணக்கூடிய ஒரு போண்டா இது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு புதிய டிஃபன் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். மாலை வணக்கம்.